இன்றைக்கி என்ன காமிக்க போகிறேன்னா kadai தாங்க காமிக்க போகிறேன். இது வந்து இன்றைக்கி kadai குழம்பு. இது வந்து 10 kadai எல்லாம் சேர்த்து 2 கிலோ காணும் இருக்கும். இதான் ஒரு kadai. ஒரு kadai வந்து 60 ரூபா. இது சின்ன காடையாக இருந்தால் 50 ரூபா போட்டிருப்பாங்க. அவங்களே உரிச்சு கிரிச்செல்லாம் அழகாக கொடுத்துருவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத நம்ம க்ளீன் பண்ணி அலசிடணும். இது வந்து நல்லா பெரிய காடையாக இருக்குது. நல்லா ஒரு கோழி குஞ்சு அளவு இருக்குது பாருங்களேன். வச்சா ஒரு கோழி குஞ்சு அளவு இருக்குது, சின்ன கோழி குஞ்சு அளவு இருக்குது. அதான் போட்டு காய்ச்ச போகிறேங்க. இந்த kadai குழம்புக்கு வந்து நம்ம அதிகமாக மிளகு ஜீரகம்லாம் வைக்கக்கூடாது. சும்மா கொஞ்சமானா சேர்த்துக்கலாம், வறுத்து அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பூண்டும் கூட கொஞ்சமாக தான் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், அந்த பூண்டு சும்மா கொஞ்சோண்டு ஒரு 15 பல் இருக்கும். ஏன்னா kadai நிறையா இருக்கு இல்லையா, அதனால் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு இதுக்குள்ளே போட்டு முதல்ல அடித்து அது வேகும்போதே அதோடு சேர்த்துடலாம். அதுக்கும் அப்புறம் நம்ம வந்து மசாலா ஐட்டங்களை போட்டுக்கணும். இந்த பகுதியை வந்து இந்த பற்றியாக கனமாக இருக்குது பாருங்களேன். இந்த பகுதியை எடுத்து அப்படியே லேசாக ஒரு விசில் வச்சு, இல்லை 2 விசிலாக வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே பிரட்டிடலாம். இதையெல்லாம் வந்து குழம்புல போடலாம். இல்லைன்னா எல்லாம் இப்போ அரைச்சி போட்டு அப்படியே கிரேவி மாதிரி கூட வேக விட்டுடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கவிச்செல்லாம் அடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தாங்க இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அடுத்து ஒன்றும் வேலை இல்லை, வேக வைக்கிறது, அப்புறம் தாளிக்கிறது, அவ்வளோதான். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி அதில் ஊற்றிக்கணும். மிளகு ஜீரகம் கொஞ்சம் வறுத்து தேங்காயோடய அரைச்சி வச்சுட்டேங்க. வாங்க பார்க்கலாம். இது தேங்காய் அரைச்சி வச்சுட்டேன். இதில் கொஞ்சோண்டு மிளகு ஜீரகம் கலந்து வறுத்து போட்டு அரைச்சி இதை எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்து கூட்ட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளியும் போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும் வேக வைக்கிறதுக்கு. அடுத்து இந்த பார்த்திங்கன்னா முன்னாடி காமிச்சேன் இல்லையா, இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் அதிகரிக்கும், அவ்வளோதான். இதையெல்லாம் இதை அதோடு ஊற்றி ஒரு 2 விசில் வச்சுட்டு அதுக்கும் அப்புறமா நம்ம எடுத்து பார்த்துட்டு பெரட்டுறதுக்கு வேண்டியதை நம்ம எடுத்துக்கிட்டு பாக்கியை நம்ம அப்படியே குழம்பா கூட்டிட வேண்டியது தாங்க. முன்னாடிலாம் வந்து இஞ்சி பூண்டுலாம் போட மாட்டாங்க. எங்கள் அம்மாச்சிலாம் சும்மா தான் காய்ச்சுவாங்க. அதில் வந்து கொஞ்சம் தூளை மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டாலே ரொம்ப கமகமன்னு வாசனை வரும், நல்லாயிருக்கும் குழம்பு. இதையெல்லாம் எக்ஸ்ட்ரா இப்போ எல்லோரும் போடுறாங்க இல்லையா, அதனால் இப்போ இதை கலந்துக்கலாங்க.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுருங்க. இதை அப்படியே குக்கரில் 2 விசில் வச்சிட வேண்டியது தாங்க. குக்கரில் தான் வச்சுருக்கேன் நான். இப்போ குக்கரில் எல்லாம் வேக வச்சு இறக்கியாச்சுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இதை தாளிச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவோம் எப்பொழுதுமே. அப்போ தான் அந்த மாதிரி கறி குழம்பு மீன் குழம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டை, அந்த கிராம்பு, இதோடலாம் அந்த கறி மசால் பட்டையை கொஞ்சம் பொத்து போட்டுக்குங்க. போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்ட வேண்டியது தான். வெங்காயம் எல்லாத்தையுமே அப்படி கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். கொஞ்சம் சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துருங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும் ருசியாக. அது இப்போ குழம்புக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப ருசி கூடுதலாக இருக்கும், நமக்கும் உடம்புக்கு நல்லது. எல்லா வெங்காயத்துலேயும் ஒரே சத்து தான் சொன்னால் கூட, ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் தானே ருசியாக இருக்குது. இந்த கோழிங்க கூட அந்த பெரிய வெங்காயத்தை அவ்வளோவா விரும்பி சாப்பிடாது. அது சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டோம்னா அது நல்லா எடுத்துக்கும். இதை இப்படியே தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் குழம்புக்கு உள்ளது போட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிட வேண்டியது தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சுங்க. ஏன்னா 2 விசிலே வெந்துடுது. நம்ம ஒன்றாவே கொட்டிடலாம். அப்படி கொட்டினா மணம் வாசனை நல்லா வராது. அதனால் நாங்களாம் இதையெல்லாம் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூளை போடுவோம். அப்புறம் தேங்காயை ஊற்றி தாளித்து ஊற்றுறது. ஆனால் இது நல்லா வெந்துடுச்சுங்க. இது இந்த கால் இதையெல்லாம் தனியாக அப்படியே குழம்புல வச்சுக்கலாம். இந்த பகுதி இருக்குது பார்த்திங்களா, இது அப்படியே பெரட்டவோ, இந்த பார்த்திங்களா இப்படியே பிச்சை அப்படியே வருது. அப்படியே சும்மா மசாலாவோடு கலந்து அப்படியே பெசரி அப்படியே பெரட்டி அப்படியே பெரட்டினா மாதிரி வைக்கலாம். இல்லை நீங்கள் இன்னும் நிறையா மசாலா போட்டு எண்ணெய் நிறையா ஊற்றி அதில் போட்டு பெரட்டி கிரேவி மாதிரி பண்ணாலும் பண்ணலாங்க. 40 வயசுக்கு மேலேலாம் அந்த கிரேவி வறுத்தது அதெல்லாம் சாப்பிடாம இருந்தோம்னா நம்ம ரொம்ப நல்லா இருக்கலாம். அந்த மாதிரி பார்த்துங்க. இது பாருங்கள், தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து குழம்புக்கு 2 கரண்டி தான் போடுவோம் நாங்கள். ஒரு கரண்டி மிளகாத்தூள். ஆர்டினரியாக அப்படி தான் பண்ணுறது. நிறையா இருக்கிறதுக்கு அதுக்கு தக்கபடி நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்தோடனே தேங்காயை ஊற்றிட வேண்டிதான். அதுக்கு வந்து பெசரி வைக்கணும். இது தாளிச்சாச்சு. இதை எடுத்து ஊற்றி ஒரு கொதி விட்டு, ஏன்னா நிறையா இல்லைன்னா ஃப்ளஷெல்லாம் அப்படியே கேண்டுடும். அதனால் ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாங்க. அவ்வளோதான்.
இதை இப்போ கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், இது இப்போ வந்து தாளித்தது வந்து இந்த மாதிரி பொன் வறுவலாக இருந்தால் தான் நல்லா வாசனை, குழம்பு நல்லா இருக்குங்க. மீன் குழம்புக்காக இருந்தாலும் சரி, கோழி குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வச்சுட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொதி வந்துட்டு நம்ம தூளெல்லாம் போட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம அந்த தேங்காயை ஊற்றிடலாங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் தேங்காய் ஊற்றிடலாம். அது தேவைக்கு ஏற்ப நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காயே இல்லாமலும் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். அது பெசரனா மாதிரி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த குழம்பு ஐட்டம் முடிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் வச்சோம்னா திக்னஸ் ஆயிரும். ஏன்னா ரொம்ப காடை குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருந்தால் அது கிரேவி மாதிரி போட்டு சாப்பிட்ணும். கொஞ்சம் கொஞ்சம் லெவலாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. பார்த்திங்கன்னா இதை அப்படியே கூட்டி வச்சாச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படி பெசரி தான் நான் பெரட்ட தான் போகிறேன். நீங்கள் வந்து வறுக்கிறதுன்னா ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு அதில் மசாலாலாம் போட்டு பெரட்டிக்கிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுக்குங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து கூட எடுத்துக்கலாம். பெரட்டுறதுனா இப்படி பெரட்டினா போதுங்க. மசாலா அதிகம் இல்லாமல் கொஞ்சமாக வச்சு அப்படி பெரட்டி எடுத்தால் இதுவும் நல்லா இருக்குங்க. இதிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெயை கூட விட்டு ரெண்டு பரட்டு பரட்டுனீங்கன்னா செவந்து வந்துடும், வறுவலாயிரும். இப்போ இவ்வளோ தாங்க ரெடி ஆகிட்டு. இல்லை இதே மாதிரியில் பண்ணுங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், அதையெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா அதையெல்லாம் பார்த்துக்குங்க அப்பப்போ. ஏன்னா எல்லாமே மாவு அரைக்கிறதெல்லாம் கூட நல்லா கரெக்டாக அளவுகள் அதெல்லாம் கூட நல்லா போட்டிருக்கேன். இந்த சீசனுக்கு வந்து எல்லாருக்கும் சளி பிடிக்கும், அதனால் முன்னாடியே நான் போட்டுட்டேன். என்ன தூதுவளை அடை, முசு முசுக்கு அடை, இந்த மாதிரி எல்லாமே நிறையா போட்டிருக்கேங்க. பார்த்து பயன்படுத்திங்க. இந்த மூட்டு வலிக்கு உள்ள முடக்கத்தான் தோசை இதெல்லாம் நிறையா போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. இவ்வளோ தாங்க இந்த காடை வறுவல். வறுவல்னால் நீங்கள் அப்படியே இந்த கிரேவி மாதிரி வறுவல் இன்னும் நிறையா மசாலா போட்டு அப்படியே கிரேவி மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பார்த்துக்குங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சாதம் போட்டு எடுத்தாச்சுங்க. இதுதான் லேசாக பிரட்டியிருக்கேன். அவ்வளோதாங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.